ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சிவபுராணம் பாகம் பதினாறுல கணேசனோட அவதாரத்தை தான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். கணேசன் விநாயகர், விநாயகரை வழிபடாமல் நம்ம எந்த காரியத்தை செய்தாலும் அது வந்து முழுமையடையாது, திருப்திகரமாகவும் முடியாது. கணேசனை வழிபட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம எந்த ஒரு செயலையும் தொடங்கணும். ஏன் ஒரு கோவிலுக்கே நீங்கள் போனீங்கன்னா கூட, உங்களோட குல தெய்வ கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை சிவபெருமானை ஆதி மூலமாகிய சிவபெருமானை வழிபட தொடங்கும் பொழுதும் கணேசனை வழிபட்ட பிறகுதான் வந்து நீங்கள் ஒரு கடவுளை கூட சந்திக்க முடியும். அப்படிப்பட்ட கணேசனோட திரு அவதாரமும் அவருடைய அபரீதமான சக்தியையும் ரொம்ப டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த ஒரு பதிவின் மூலமாக. ஒரு சமயம் பார்வதி தேவி அவங்களோட தோழியர் ஜெயை விஜயை என்ற இரண்டு பெண்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழித்து கொண்டிருக்கும் பொழுது விஜயைங்கிற ஒரு பெண் அவங்களோட தோழி பார்வதி அம்மாவை பார்த்து கேட்குறாங்க, அம்மா, தங்களுக்கென ஒரு வேலையாள் தனியாக இருக்கணும், உங்களுக்குன்னு வேலை செய்வதற்கு ஒரு வேலையாள் இருக்கணும், அவன் நீங்கள் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும், அப்படிப்பட்ட வேலையாள் உங்களுக்கு வந்து இருக்கணும் அம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் பார்வதி தேவி அதை வந்து பெரிதாக பொருட்படுத்தலை. ஏன்னா சிவபெருமான் தேவியோட பாதுகாப்பிற்காகவும் அவங்களுக்கு வேலை செய்வதற்காகவும் சிவகணங்களை வந்து நியமித்திருக்கிறார். நந்தி தேவரோட முன்னிலையில் ஒரு சில தேவகணங்கள் வந்து பார்வதி தேவிக்கு வேலை செய்வதற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் சிவபெருமான் நிர்மாணித்து வந்து கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது எதற்கு நமக்குன்னு தனியாக ஒரு வேலையாள் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட தோழியர் விஜயை சொன்னதை பெருசாக அவங்க வந்து எடுத்துக்கல. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் பார்வதி தேவி அந்த புறத்தில் நீராடி கொண்டிருக்காங்க, குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. தன்னோட தோழிகளோட சேர்ந்து அந்த புறத்தில் குளித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்துக்கு வந்து ஈசன் வந்து வராரு நீராடிக்கிட்டு இருக்கும் பொழுது. அப்போ வாசல்ல வந்து காவலுக்கு வந்து நந்தியும் ஒரு சில நந்தி சார்ந்த கணங்களும் சிவகணங்களும் வந்து இருக்காங்க. நந்தி தேவர் வந்து சொல்கிறாரு, சுவாமி, பார்வதி தேவி வந்து நீராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்படி சொன்னாலும் இவர் என்ன பண்ணுறாரு, பொருட்படுத்தாமல் பார்வதி தேவி நீராடி கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமான் அந்த புறத்துக்குள்ள வந்து போகிறாரு. அதனால பார்வதி தேவியும் பார்வதி தேவி கூட நீராடி கொண்டிருக்கும் பார்வதி தேவியின் தோழிகளும் சங்கடத்துக்கு வந்து ஆளாகிறாங்க. நந்தி வந்து ஒரு அளவுக்கு மேலே தடுத்து நிப்பாட்ட முடியாது. ஏன்னா அவர் நந்தி தேவர் எப்படி சிவனை தடுத்து நிப்பாட்டுவார்? ஏன்னா சிவன் என்ன சொல்றாரோ அதை தான் நந்தி தேவர் செய்வார். அதனால சிவன் அவரால் தடுத்து நிப்பாட்ட முடியல. இவரும் வந்து உள்ளுக்குள்ள போறாரு. அதனால பார்வதி தேவியும் அவங்களோட தோழிகளும் சங்கடத்துக்கு உள்ளாகுறாங்க. அப்பதான் பார்வதி தேவிக்கு அவங்களோட தோழி விஜயை சொன்னது ஞாபகம் வருது. நமக்குன்னு ஒரு வேலையாள் இருந்திருந்தா சிவபெருமானை தடுத்து நிப்பாட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த புறத்திற்கு காவல் இருப்பதோ சிவகணங்கள். அவங்க எப்படி சிவபெருமானை தடுத்து நிப்பாட்ட முடியும்னுங்கிற உண்மையை புரிந்துகிட்ட பார்வதி தேவி என்ன பண்றாங்க, அவங்களோட சக்தியை பிரயோகித்து மேலும் சிவபெருமானையும் தியானித்து அவரை போலவே பிரணவ சொரூபியான ஒரு புத்திரனை வந்து தோற்றுவிக்கிறாங்க. ஒரு குழந்தையை வந்து தோற்றுவிக்கிறாங்க. தன்னோட சக்தியை உபயோகப்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் சிவபெருமானை தியானித்து அவரை போலவே, அதாவது சிவபெருமானை போலவே பிரணவ சொரூபியான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு குழந்தையை வந்து தோற்றுவிக்கிறாங்க. மங்கள ரூபத்தோடு தேஜாமயமாய் விளங்கும் அவனுக்கு கணன் என்று பெயர் சூட்டுகிறாள் பார்வதி தேவி. இப்படி தன்னால் தோற்றுவிக்கப்பட்ட அந்த குமாரனை, குமாரா, நீ என்னால் தோற்றுவிக்கப்பட்டவன், உன் பெயர் கணன், நீ எனக்கு சேவை செய்வதற்காகவே உன்னை நான் தோற்றுவித்தேன். என் அனுமதியின்றி நீ யாரையும் அந்த புறத்தில் நுழையவிடக் கூடாது என்று ஒரு வேலையும் அந்த பையனுக்கு வந்து கொடுக்குறாங்க கணேசன், அதாவது கணன்கிற அந்த பையனுக்கு. ரொம்ப பாசத்தோடையும் பிரியத்தோடையும் அவன் மேல் மிகுந்த அன்போடையும் நடந்துக்கிறாங்க பார்வதி தேவி. இப்படி இருக்கும் பொழுது கணன் ஒரு கணம் கூட தன் தாயை பார்வதி தேவியை விட்டு பிரியாமல் சதா இருபத்தி நான்கு மணி நேரமும் தன் தாயை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் பார்வதி தேவி அந்தபுரத்தில் நீராடி கொண்டிருக்கும் பொழுது அந்த புறத்திற்கு வெளியே கணன் என்ன பண்றாரு, பாதுகாப்புக்காக வந்து இருக்காரு. தன்னோட அம்மாவும் அவங்களோட தோழியரும் நீராடிக்கிட்டு இருக்காங்க. அதனால் பாதுகாப்பிற்காக, அதாவது வெளியே இருந்து யாரும் உள்ளுக்குள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவர் அந்த புறத்திற்கு வெளியே காவலாளியாக நின்று கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமானும் வந்து அங்கே வர்றாரு. வரும்பொழுதே ஒரு சில தேவகணங்களும் நந்தி தேவரும் கூட வராங்க. அப்பொழுது தேவ சிவகணங்களையும் நந்தி தேவரையும் வெளியே விட்டுவிட்டு சிவபெருமான் மட்டும் வந்து அந்த புறத்துக்கு வந்து நுழைய முற்படுகிறார்.
நுழையும் பொழுது இவன் கணன் என்ன செய்கிறான், தன் தாய் தனக்கு கொடுத்த தண்டத்தினால் சிவபெருமானை தடுத்து நிப்பாட்டுறாரு. கணேசன் என்ன பண்றாரு, கணன்கிற அந்த குழந்தை சிவபெருமானை தன் தாய் பார்வதி தேவி கொடுத்த தண்டத்தினால் தடுத்து நிப்பாட்டுகிறான். சிவபெருமானுக்கோ கோபம். யாரடா நீ, எதற்கு இங்கே நிற்கிற? அவன் சிறுவனை பார்த்து கேட்கிறாரு, நீ யார், என்னையே தடுத்து நிப்பாட்டியா? நான் யார் தெரியுமா? நான் ஈசன் சிவபெருமான், அனைத்திற்கும் மூலாதாரமானவன். நீ யாருக்கு காவல் காக்கிறியோ அவளுடைய கணவன் நான். நான் உள்ள போகக்கூடாதுன்னு தடுத்து நிப்பாட்டுவதற்கு அதிகாரம் உனக்கு யார் கொடுத்தது அப்படின்னு அவன் மேல வந்து ரொம்ப கோபப்படுறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் இவன் ரொம்ப சின்ன பையனா இருக்கான், அதனால இவங்கிட்ட நம்ம வந்து சண்டைக்கெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவர் என்ன பண்றாரு, பார்வதி தேவி தான் காவலுக்கு நிப்பாட்டுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் இவருக்கு வந்து கோபம் வந்து தீரலை. சின்ன பையன், இவனை தண்டிக்கவும் முடியாது. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, தேவ சிவகணங்களை கூப்பிட்டு இவனுக்கு சரியான பாடங்களை புகட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நந்தி தேவரை கூட்டிகிட்டு அந்த இடத்த விட்டே போயிடுறாரு. அங்கே இருக்க சிவகணங்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த பாலகனுக்கு வந்து நம்ம சரியான பாடம் புகட்டணும், நம்முடைய சிவபெருமானையை தடுத்து நிப்பாட்டிட்டான்னு சொல்லிட்டு சண்டைக்கு போகிறாங்க. ஆனால் விநாயகர் சுற்றி சுற்றி அடிக்கிறாரு. தன்னோட அம்மா கொடுத்த அந்த தண்டத்தினால் அனைத்து சிவகணங்களையும் அடித்து துவம்சம் செய்து வந்த இடம் தெரியாம திருப்பி அனுப்பி வச்சிடறாரு. அவங்க எல்லாரும் நேராக நந்தியை போய் சந்திக்கிறாங்க. அந்த சிறுவன் சாதாரணமானவனாக இல்லை, அவன் அடிக்கிற ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி விழுகுது. பார்க்கறதுக்கு சின்ன பையமா இருக்கான், மகா சக்தி பெற்றவனா இருக்கான்னு அவங்க எல்லாரும் வந்து நடந்ததை வந்து சொல்றாங்க. இது கேட்ட நந்தி தேவர் என்ன பண்றாரு, அவரு கொஞ்சம் கோபமாகி, என்ன இப்படி அடி வாங்கிட்டு வந்து நிற்கிறீங்க, இருங்க நானே வரேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அவர் இன்னும் கொஞ்சம் சிவகணங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு நேரடியாக வந்து அவரே களத்தில் இறங்குறார் நந்திதேவன். நந்திதேவன் போய் சண்டைக்கு போயும் அந்த சிறுவன் அந்த பாலகன் கணனை வந்து சமாளிக்க முடியல. இவர் உள்ளுக்குள்ள போந்து அந்த தண்டத்தை வைத்து அடித்து துவம்சம் செய்கிறாரு, அடி தூள் கலப்புறாரு கணன். நந்தி தேவருக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு, இவன் சாதாரணமானவன் கிடையாது, இவங்கிட்ட நம்மளோட சக்தி ஈடுபடாது அப்படிங்கிற உண்மையை புரிந்து கொண்ட நந்தி தேவர் என்ன பண்றாரு, நேரடியா சிவபெருமானை சந்திக்க போயிடுறாரு. அங்க போனதுக்கு அப்புறமா தான் சிவபெருமான் கிட்ட வந்து சொல்றாங்க, அவன் சாதாரணமானவன் கிடையாது பிரபுவே, கிட்டத்தட்ட உங்களோட சக்திக்கு ஈடு இணையா இருக்கான் அப்படின்னு சொல்வதை கேட்ட சிவபெருமானுக்கு இன்னும் வந்து கோபம் அதிகமாகிடுது. என்னது, என் சக்திக்கு ஈடு இணையா இன்னொருத்தன் இருக்கானா, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு ரொம்பவே அவரும் வந்து குழம்பி போயிடுறாரு. இதுக்கு இன்னைக்கு நான் முடிவு கட்டியே ஆகணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, விஷ்ணு பெருமானையும் பிரம்மதேவன் எல்லாரையும் கூட்டிகிட்டு இன்னைக்கு அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கின்னு சொல்லிட்டு எல்லா கடவுள்களும் சேர்ந்து தேவர்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு போறாங்க. அந்த ஒரு பாலகனை தண்டிப்பதற்காக அனைத்து தெய்வங்களும் தேவ கணங்கள், அதாவது சிவகணங்கள், நந்திதேவர் எல்லாம் கிளம்பி போறாங்க. வெளியே நடந்த சண்டை இது எல்லாமே வந்து பார்வதி தேவி வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தெரிய வருது. அவங்க தோழியெல்லாம் பார்த்துட்டு வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிமா நடந்தது, தேவகணங்கள் எல்லாம் வந்து உங்களோட பையன் கண்ணன் வந்து அடிச்சு துரத்திட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட பார்வதி தேவிக்கு சந்தோஷம். ஏன்னா நம்ம பையன் நம்மளை இப்படி பாதுகாக்கிறானே அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். சரி, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம நீராடி எல்லாம் முடிச்சுட்டு நம்ம சிவபெருமானை சந்திப்பதற்கும் போது நம்ம போயிட்டு நம்ம நடந்ததெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு அவங்களும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ள சிவபெருமான் அவசரப்பட்டு என்ன பண்றாரு, இவனை தண்டிச்சே ஆகணும். ஏன்னா சிவன் வந்து தண்டிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா உடனே தண்டிச்சிடுவாரு அப்படின்னு எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அது ஏதாவது பண்ணியே ஆகணும்னு கிளம்பி போறாங்க. இவனை வீழ்த்தணும் அப்படின்னா இவனோட கவனத்தை வந்து திசை திருப்பினாதான் வீழ்த்த முடியும்னு அந்த கடவுள்கள் அனைவரும் வந்து உணர்றாங்க. அதனால விஷ்ணு பெருமான் என்ன பண்றாரு, தன்னுடைய சக்கர ஆயுதத்தை அந்த கண்ணன் மேல செலுத்த முற்படுகிறார். அப்பொழுது கண்ணனோட சிந்தனை முழுவதும் விஷ்ணு பெருமான் செலுத்திய அந்த சக்கர ஆயுதத்தின் மேல் இருக்கும் பொழுது சிவபெருமான் என்ன பண்றாரு, அவனோட கவனம் சிதறும் பொழுது தன்னுடைய சூலாயுதத்தால் அவனுடைய தலையை கொய்து விடுகிறார். தலையை வந்து துண்டாக்கிட்டாரு. சரியா பார்வதி தேவி அந்த இடத்துக்கு அப்பதான் வராங்க, வெளியே வராங்க. தன்னுடைய மகன், தன்னோட ஆசை ஆசையாக பிரியத்தோட வளர்த்த பையன் இப்படி இருக்கான், தலையில்லாத ஒரு பையனா கீழே வந்து மாண்டு மடிந்து விட்டானே அப்படின்னு மிகப்பெரிய கோபம் கொள்றாங்க. இப்படி கோபத்தோடு நிற்கிற தேவிக்கு முன்னாடி நாரதர் வந்து தோன்றாரு. நாரதர் என்ன பண்றாரு, நடந்த உண்மையை வந்து சொல்றாரு. எப்படியெல்லாம் உங்களோட பையன் கண்ணன் வீரமாக செயல்பட்டான், அது மட்டும் இல்லாம அவன் வஞ்சகமாக எப்படி வதம் செய்யப்பட்டான், அதாவது எப்படி அவன் வந்து வீழ்த்தினாங்க, வஞ்சகம் பண்ணி வந்து வீழ்த்தினாங்க, அவன் நேர்மையாக போர் புரிந்து அவனை வந்து யாரும் இங்க வந்து ஜெயிக்கல, உங்களோட சக்தியால் பிரணவமான உங்களோட பிரியமான மகனை அனைவரும் சேர்ந்து வஞ்சகத்தால வீழ்த்திட்டாங்கிற ஒரு உண்மையை நாரதர் வந்து சொல்லிட்டு போறாரு. அது தெரிஞ்சுக்கிட்டா பார்வதி தேவிக்கு இன்னும் வந்து கோபம் அதிகமாகி தேவியின் கோபத்திலிருந்து ஆயிரக்கணக்கான சக்திகள் வந்து தோன்றுகிறாங்க. ஆயிரக்கணக்கான சக்திகள் வெளியே வருது தேவியோட கோபத்திலிருந்து. அந்த சக்திகள் எல்லாரும் ஒன்றிணைத்து தேவர்கள் அங்கிருந்த சிவகணங்கள் அனைவரையும் கொன்று குவிக்கிறாங்க, நிர்மூலமாக்குறாங்க. அந்த இடம் அது வரைக்கும் அமைதியா இருந்த இடம், அந்த இடமே வந்து ஒரு பிரளயமா வந்து மாறுது. எங்க பார்த்தாலும் அடி உத அப்படின்னு வந்து துரத்தி துரத்தி தேவியோட சக்திகளோட பிடிகளில் சிக்கி கொண்ட தேவர்களும் சிவகணங்களும் கொசுவை போன்று நசுங்கி எரியப்படுகின்றனர். சற்று முன்பு வரை மகிழ்ச்சியோடு மட்டுமே நிரம்பியிருந்த அந்த இடத்தில் இப்போது கூச்சலும் குழப்பமாக நிறைந்து இருக்கிறது. சக்திகளின் பிடியில் அகப்படாத சிவகணங்களும் தேவர்களும் ஓடி ஒளிந்து சிவபெருமானை சரணடைகின்றனர். பிரபுவே சர்வேஸ்வரா, தேவி பெரும் கோபத்தில் இருக்கிறார். கணன் இறந்த செய்தி கேட்டவுடன் அவரின் கோபம் எல்லை மீறி போய்விட்டது அப்படிங்கிற அந்த முழு விஷயத்தையும் அந்த தப்பித்து போன ஒரு சில தேவ கணங்களும் தேவர்களும் போயிட்டு சிவபெருமானை சரணடைந்து, தேவி வந்து இவ்வளோ கோபமாக இருக்காங்க, நீங்கள் தான் அவங்களை வந்து சாத சாந்தப்படுத்த முடியும், இல்லைன்னா இன்னும் வந்து மிகப்பெரிய பேரழிவை வந்து உண்டாக்கும். தேவியின் மூலமாக வெளிப்பட்ட ஆயிரம் ஆயிரம் சக்திகள் ஒன்றிணைத்து மிக பெரும் பேரழிவை உண்டாக்கக்கூடும். அதனால் நீங்கள் தான் இதை வந்து எங்களை வந்து காத்தருளணும்னு சிவபெருமானை சரணடைகிறாங்க. சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, பிரம்மனை அழைத்து, பிரம்மா, தேவியை சமாதானம் செய்யுமாறு பிரம்ம தேவனை வந்து அனுப்பி வைக்கிறாரு. விஷ்ணு, இந்திரன் மற்றும் முக்கியமான தேவர்கள் சிலரை அழைத்து கொண்டு பிரம்மதேவன் தேவியிடம் போய் பலவித சோஸ்திரங்களால் தேவியை புகழ்ந்து போ போற்றி பாடி வணங்குறாரு. தேவி சாந்தம் கொண்டு எங்களை காப்பாற்ற வேண்டும். தேவர்களும் சிவகணங்களும் தங்களால் அனுப்பப்பட்ட சக்திகளால் செத்து போயிட்டாங்க, அழிஞ்சு போயிட்டாங்க. அவர்களை திரும்பவும் அழைத்து கொள்ள வேண்டும் என்று அந்த சக்திகளால் திருப்பி நீங்கள் உங்களோட ஐக்கியம் ஆயிக்கோங்க. நிறைய பேர் அழிந்து போய்விட்டார்கள். இந்த சக்திகள் உங்களிலிருந்து வெளிப்பட்ட ஆயிரக்கணக்கான சக்திகளை நீங்கள் மீண்டும் உங்களுக்குள் கொண்டு வர வேண்டும்னு வேண்டி கேட்டுக்கிறாங்க. தேவியோ அவர்கள் கோரிக்கைக்கு இணங்க மறுத்துவிட்டால், இப்போது எல்லோரும் ஓடி வருகிறீர்களே, யுத்தம் நடப்பதற்கு முன்பு நீங்கள் தலையிட்டு அதை தவிர்த்து இருக்கலாமே என்று சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் இப்போ ஓடி வரீங்களா, முன்னாடி எங்கே போனீங்க? எல்லாரும் யுத்தம் ஏற்படுவதற்கு முன்பே நீங்கள் இதை தடுத்து நிப்பாட்டிருக்கலாம்ல, அப்படி செய்யாமல் நீங்கள் எல்லாரும் அந்த வஞ்சகத்துக்கு துணை போனவங்க தானே அப்படின்னு அவங்க இன்னும் கோபமாகவே இருக்காங்க. என் குமாரனை வஞ்சகத்தால் அழித்துவிட்டு இப்போது சமரசத்துக்கு வருவது எவ்விதத்தில் ஏற்கக்கூடியது? இப்போ நீங்கள் சமரசத்துக்கு வர்றத, சமாதானத்துக்கு வர்றதை நான் எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு அவங்க வந்து கேட்குறாங்க. என் குமாரனை உயிர் பிழைக்க வழி காணுங்கள், அதன் பிறகே மற்றவை. சமாதானம்னா அதுக்கப்புறம்தான். என் மகனுக்கு முதல்ல உயிர் கொடுங்க, அவன் உயிர் பெற்று வரணும், அதுக்கப்புறம்தான் சமாதானம்ங்கிற பேச்சு அப்படின்னு தேவி வந்து அப்படின்னு அவங்களோட முடிவை தேவி அவங்களோட முடிவை வந்து ரொம்ப தீர்க்கமாக வந்து சொல்லிடுறாங்க. உடனே என்ன என்ன பண்ணுறாங்க, ஈசனை சந்திக்க எல்லாரும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டு ஈசனை பார்த்து வந்து பிரார்த்தித்து சொல்கிறாங்க, அந்த பையன் உங்களை தடுத்து நிப்பாட்டினது தப்பு தான், அதை நீங்கள் வந்து மன்னிச்சு அவனுக்கு வந்து திரும்ப வந்து உயிர் கொடுங்க, நீங்கள் வந்து அந்த பையன் செய்த தவறை மன்னித்து அந்த பையனுக்கு நீங்கள் மீண்டும் வந்து உயிர் கொடுங்க, அப்போ தான் தேவியை வந்து சாந்தமடைய செய்ய முடியும்னு பிரம்மதேவரும் விஷ்ணு அங்கே இருக்க தேவர்கள் அனைவரும் வந்து சொல்கிறாங்க. அதன் பிறகுதான் நிலைமை வந்து சரியாகும் அப்படிங்கிற அந்த உண்மையை எடுத்து சொன்னதுக்கப்புறம் அவரும் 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 என்ன பண்ணுறாரு, சிவபெருமானும் பிரம்மதேவரின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அனைவரோட வேண்டுகோளையும் நான் வந்து ஏற்றுக்கிறேன், நீங்கள் வந்து வடக்கு திசையில் காணப்படும் முதல் விலங்கின் தலையை கொண்டு வாருங்க, நீங்கள் வந்து வடக்கு புறமாக போங்க, அங்கே நீங்கள் பார்க்குற ஒரு விலங்கோட தலையை கொய்து எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களும் அதே மாதிரியே போகிறாங்க. அங்கே போகும்பொழுது வடக்கு திசையில் ஒரு யானை தென்படுகிறது. அந்த யானையின் தலையை வெட்டி கொண்டுட்டு வராங்க. அந்த தலையை வை அந்த தலையை வந்து இந்த பையனுக்கு வந்து பொருத்துறாங்க. பொருத்தி அவனுக்கு வந்து மீண்டும் வந்து உயிர் கொடுக்குறாங்க சிவபெருமான். அந்த பையனும் எதுவுமே அறியாததில் போல், அதாவது ஒரு தூக்கத்திலிருந்து எந்திரிச்சா எப்படி எந்திரிப்பான், அந்த மாதிரி தூக்கத்திலிருந்து எழுந்திருப்பது போல் தரையிலிருந்து எழுந்து நின்ற கண்ணனை ஓடிப்போய் இரு கைகளாலும் வாரி தூக்கி கொண்டார் பிரம்மதேவர். மேலும் பார்வதி தேவியின் சக்திகளால் உயிர் இழந்த தேவர்களும் சிவகணங்களும் உயிர் பெற்று வரும்படியும் செய்கிறார். குமாரா, உன் பராக்கிரமம் கண்டு நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தோம். உன்னை காண வேண்டும் என்று தேவி துடித்து கொண்டிருக்கிறாள். வா, இப்போதே நாம் அங்கு சென்று உன் அன்னையை தரிசிப்போம் என்று சொல்லி அவனை பார்வதியிடம் அழைத்து செல்கிறார் பிரம்மதேவர். அங்கு போயிட்டு தேவர்கள் அனைவரும் தேவியை புகழ்ந்து புகழ் பாடி பாடிக்கிட்டே போறாங்க. ஈசனால் கொல்லப்பட்ட குமாரன் உயிர் பெற்று வருவதை கண்டதும் பார்வதி தேவியின் கோபம் மறைந்து விட்டது. குமாரா என்ற ஆவலோடு ஓடி வந்து அவனை தூக்கி அணைத்து முத்தமிட்டாள் பார்வதி தேவி. தங்கள் கருணை பொழியும் முகத்தை காணும் போது நாங்கள் விவரிக்க இயலாத ஆனந்தம் அடைகிறோம் என்று போற்றினார்கள் தேவர்கள். குமாரா, வெளியே உன் தந்தை காத்திருக்கிறார், அவரை தரிசித்து அவர் அனுகிரகத்தை பெறுவோம் வா என்று சொல்லி பார்வதி தேவி குமாரனை அழைத்து கொண்டு ஈசனை சந்திக்க போறாங்க. தேவர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. விரோதம் நீங்கி பாசம் பிணைக்க போகும் அந்த கண்கொள்ளா காட்சியை காண சிவநாமங்கள் பூஜித்து கொண்டே தேவியோடு தேவர்களும் சிவகணங்களும் கூட சேர்ந்து போறாங்க. சிவபெருமானை நெருங்கியவுடன் பார்வதி தேவி தன்னுடைய மகன் கண்ணனோடு சேர்ந்து மூன்று முறை வலம் வந்து, பிரபுவே ஈசனே, சந்தர்ப்ப வசத்தால் நடக்கக்கூடாததெல்லாம் நடந்துருச்சு, நீங்க அதெல்லாம் பெருசா எடுத்துக்காம மறந்துருங்க. இதை பாருங்க, உங்களோட பையன் கண்ணன், இவன் தான் நம்மளோட பையன், இவனை வந்து மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு பணிவோடு வந்து பிரார்த்திக்கிறாங்க.
கணன் ஈசனை மீண்டும் வந்து வணங்குகிறார். தந்தையே, என் செய்கையை மன்னிக்கும்படி பணிவோடு வேண்டி கேட்டுக்கிறேன்னு கணன் வந்து சிவபெருமானை நோக்கி மீண்டும் ஒரு முறை வந்து பணிந்து கேட்டுக்கிறாரு. சிவபெருமானின் முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்து தன் மகனான கணனை வாரி எடுத்து தம் அடி மீது அமர்த்தி கொள்கிறார். குமாரா, உன் சக்தி, உன்னோட பராக்கிரமம் வெளிப்படவே இந்த ஒரு சம்பவம் நடந்தது என்று சொல்கிறார். அதாவது கணேசனோட சக்தி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத விவரிப்பதற்காகவும் அதை எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்தது அப்படிங்கிற ஒரு உண்மையும் சொல்றாரு. திருவிளையாடலில் இதுவும் ஒன்று, சிவ நிகழ்த்தி திருவிளையாடலில் இதுவும் ஒன்றாக அமையப்பெறுகிறது. அதாவது நடந்த சண்டை, அவன் தோற்றுவித்தது. ஏன்னா சிவபெருமானுக்கு தெரியாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது, எல்லாத்துக்கும் காரண காரியம் இருக்கும். இவரோட, அதாவது கணேசனோட சக்தி எல்லாருக்கும் தெரியணும், அனைத்து கடவுள்களுக்கும் தெரியணும், தேவர்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்திற்காக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு திருவிளையாடலை சிவபெருமான் நிகழ்த்தியிருக்கிறாரு. உன்னுடைய பராக்கிரமம் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகவே இந்த ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு தன்னுடைய மகனான கணனை பார்த்து சொல்கிறார் சிவபெருமான். ஈசன் இப்படி சொல்றதை கேட்டாங்க இருக்கிற எல்லாரும் ஆரவாரம் செய்கிற அந்த ஆரவாரம் விண்ணை எட்டியது. அந்த ஆரவாரம் ஓய்ந்ததும் ஈசன் மீண்டும் தேவர்களை பார்த்து சொல்ல தொடங்குறாரு. தேவர்களே, என் மகனாகிய கணன் இன்று முதல் என் கணங்களுக்கு தலைவன். கணங்களில் தலைவனான இவன் கணபதி என்ற நாமத்தோடு விளங்குவான். இவனே எல்லோருக்கும் முதல்வன். அனைவரும் கணனை வணங்க வேண்டும். எந்த காரியத்துக்கும் முன்னதாக கணபதியை வணங்க வேண்டும். இவ்விநாயகனை முதலில் பூஜித்து நம்மை பின்னால் பூஜித்தால்தான் நாமே மகிழ்வோம். மேலும் இவனை பூஜிக்காதவர்களுக்கு காரியங்கள் சித்தியாகாது என்றார். சிவபெருமானின் வார்த்தைகளை கேட்ட சிவகணங்கள் மகிழ்ச்சி பெருக்கில் ஆரவாரம் செய்தனர். கணனை வணங்கி அவனை தங்களுடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டனர். விஷ்ணு, பிரம்மன், இந்திரன் முதலான தேவர்களும் கணனை வலம் வந்து வணங்கி தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்து கொண்டனர். குமாரா, உன்னை வணங்கும் சகலமான பேருக்கும் அவர்கள் கஷ்டங்கள் நிவர்த்தி செய்து அனுகிரகம் செய்து வர வேண்டும். உனக்கு சகல சக்திகளும் கிடைக்குமாறு அருளுகிறேன். கணபதி, கணேசன் என்ற நாமங்களோடு விக்கினங்களை நிவர்த்தி செய்வதன் காரணமாக விக்கினஹந்தா என்ற பெயரையும் பெற்று விளங்கி வருவாயாக என்று அருளினார் சங்கரன். தேவி மகிழ்ச்சி மிகுதியால் கண்களில் ஆனந்த பாக்ஷியம் பெருக குமாரனை அணைத்து முத்தமிட்டாள். குமாரா, உன்னை சிவப்பு நிற மலர்களால் பூஜிப்பவர்களுக்கு சகல காரிய சித்தியும் அளிப்பாயாக என்று அனுகிரகம் செய்தாள் பார்வதி. பின்னர் தான் தோற்றுவித்த சக்திகள் அனைத்தையும் தன்னோடு ஐக்கியமாகும்படி செய்தாள். பாத்திரபத மாதம் சுக்லாபக்ஷம் சதுர்த்தி அன்று சந்திரோதய சமயத்தில் முதல் யாமத்தில் உச்சஸ்த கிரக பஞ்சக யோகத்தில் பார்வதி கணனை தோற்றுவித்ததால் அந்த சமயத்தில் அன்று முதல் விரதமிருந்து மறு வருடம் அந்த தினம் வரை பிரதி சதுர்த்திகளிலும் விரதத்தை நியமமாக கடைபிடித்து கணபதியை பூஜித்து வருபவர்களுக்கு சகல சௌக்கியங்களும் கிடைக்குமாறு சிவபெருமான் அனுகிரகம் செய்தார். இதோட பாகம் பதினாறு முடிவுக்கு வருது. விநாயகர் பெருமானோட அவதாரத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது சிவபுராணத்தில் விநாயகர் பெருமானோட அவதாரம் எப்படி இருந்தது அப்படின்னு அவங்க சொன்னதெல்லாம் முழுவதுமாக அந்த சண்டை காட்சிகள், யுத்தம் நடந்ததெல்லாம் அவங்க விவரித்ததெல்லாம் நம்ம சொன்னோம் அப்படின்னா பதிவு வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே போகும். நான் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சுருக்கமாக வந்து சொல்லியிருக்கேன். இதோட இந்த பதிவு வந்து முடிவுக்கு வருது. நாளைக்கு மிகவும் முக்கியமான ஒரு பகுதியை வந்து பார்க்க போகிறோம். கணபதி விவாகம், கணபதியோட விவாகம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத நாளைய பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் நம சிவாய.